ஹாய் மக்களே, இன்னைக்கு டிசம்பர் 20 சர்வதேச மனித ஒருமைப்பாடு தினம். இந்த நாள் எதுக்கு கடைபிடிக்கப்படுது தெரியுமா? ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாள் கடைபிடிக்கப்படுது. சரி, இந்த நாள் பத்தி நம்ம சேலம் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்போமா?
வணக்கம்பா, என் பேர் ரேவதி. நாங்கள் சேலம். மனித நியாயங்கிறது வந்து ஒரு ஒற்றுமை போராட்டம். ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம்தான் இந்த காலத்தில்.
ரொம்ப ரொம்ப நல்லா ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. எங்கே போனாலுமே ஒற்றுமை தான், எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. இப்போ நாளுக்கு நாளா எல்லாமே எல்லா போடுறோம்லாம் சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாமே எங்கே போனாலும் பேசணும் கூட கூப்பிட்டு பேசுகிற இடம் சேலம் மாவட்டம் ஒன்று. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மனிதர்கள்னா இப்போ சோசியல் அவேர்னஸ் வந்து லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி ஈக்குவலாக இது பண்ணிக்கணும். அப்புறம் ஃபுல்லாக ஜென்ஸ் மேலே தான் ராங் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நெகட்டிவ் தாட்ஸ் அவங்க மேலேயே வைக்கக்கூடாது. ஏன்னா நிறையா ஜென்ஸும் வந்து அவேர்னஸோடு இருக்காங்க. நிறைய ஹெல்பிங் மைண்ட் வந்து லேடிஸ் கொஞ்சம் தயங்கினாலுமே ஜென்ஸ் டக்குன்னு வருவாங்க, ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவாங்க.
வந்து ஒரு பப்ளிக்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளால ஏதாவது பேச அந்த இடத்துல பண்ண முடியுமா, ஒரு பிரச்சனையா போய் பார்ப்போம்.
திடீர்னு ஒரு ரோட்ல ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கும்போது லேடிஸ் எல்லா லேடிஸும் இது பண்றதில்ல, லேடிஸ் கொஞ்சம் தயங்குறாங்க. நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ, ஒரு ஹெல்பிங் மைண்டாவே இருந்தாலுமே கொஞ்சம் நேச்சுரா வந்து பயந்துக்கிறாங்க. ஆனா ஜென்ஸ் வர அளவுக்கு நம்ம வந்து முன்னாடி வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் பண்ணணும். ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் we have to face that problem அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
அது மாதிரி பஸ்ஸில் இப்போ போகிறோம், ஒரு கர்ப்பிணி பெண்ணு வராங்க, நின்றுட்டே இருப்பாங்க, சீட்டில் இருப்பாங்க, நல்லாவே உட்காந்துட்டு இருப்பாங்க, தலையை குனிஞ்சிட்டு போவாங்க. அந்த இடத்துல நாங்கள் திட்டுவோம். உங்களுக்கு ஒரு ஒரு பொண்ணு நிற்கிது, ஒரு மாசமா இருக்கிற பொண்ணு நிற்கிது, டக்குன்னு எந்திரிச்சு உட்கார வைக்கலாம். அது ஒரு மனித நியாயம் அந்த இடத்துல. நன்றிங்க.
ஓகே, thank you. நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த மனித ஒருமைப்பாடு தினத்தை பத்தி நம்ம சேலம் மக்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சோனா எஃப்எம் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.